நிறைய இடங்கள்ல நிறைய பேருக்கு தொழில் வந்து சரியா அமையறது இல்ல அப்படிங்கிற ஒரு குறைபாடோட இருக்காங்க. அப்படியே சரியா அமைஞ்சாலும் அது நிறைவு தர மாட்டேங்குது, மனநிறைவை கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்ககிட்ட வந்துதான் ஏதாவது முயற்சிகள் செய்து நீங்க அதை சரி பண்ணி தருவீங்களா?
வெளிநாட்டிலேருந்து பேசுகிறாங்க. வெளிநாடு Malaysia, Singapore, Hong Kong, Australia, London, இந்த அமெரிக்கா, அங்கேருந்து நம்ம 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 நாட்டுக்காரங்க பூரா அங்கே இருக்காங்க.
ம். சரி. ஆ.
மலேசியா நிறைய பேர், சிங்கப்பூரில் நிறைய பேர் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, ஷிலோனில் இருக்காங்க, ஸ்ரீலங்காவில், அப்புறம் மலேசியாவில் இருக்காங்க.
ம். ம்.
அவங்க பூரா அங்கே வேலை செய்கிறவங்க, அங்கே செட்டில் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க.
இப்ப நிறைய இடங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள வந்துட்டு பிரச்சனைகள் ஏற்படுது, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்துட்டு என்ன காரணத்தினால அப்படி ஏதாவது கோளாறுகள் இருக்குமாங்க?
ஆமாம், எவ்வளோ இருந்தாலும் பெருங்கோள் இருப்பத்தோடு கட்டிக்கணும்.
ம்.
கட்டிக்கிட்டா சந்தோஷம். அம்மா அப்பாவுக்கு விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணை கட்டிக்கிட்டா அவங்களும் வருத்தப்படுவாங்க. அது வேண்டாம். அந்த மாதிரி நம்ம கிட்ட வந்தால் நான் செய்ய மாட்டேன்.
நிறைய இடங்கள்ல நிறைய பேருக்கு தொழில் வந்து சரியா அமையறது இல்ல அப்படிங்கிற ஒரு குறைபாடோட இருக்காங்க. அப்படியே சரியா அமைஞ்சாலும் அது நிறைவு தர மாட்டேங்குது, மனநிறைவை கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்ககிட்ட வந்துதான் ஏதாவது முயற்சிகள் செய்து நீங்க அதை சரி பண்ணி தருவீங்களா?
அம்மா, தொழில் பற்றி நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். இப்போ நிறைய பேர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. ரியல் எஸ்டேட் பண்ணி லட்ச லட்ச பணம் கொண்டு வந்து, கடன் கொண்டு வந்து, லோனு வாங்கி பில்டிங்கு கட்டி, வீடு கட்டி, பிளாட் போட்டு, அது சேல் பண்ணாமல் விற்க முடியாமல், கடன் மாதம் மாதம் வட்டி கட்ட முடியாமல், எவ்வளோ காசு வாங்கி போட்டோம், எதுவுமே ஓட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி ஆளும் நம்மக்கிட்ட வருவான்.
சரி.
வரும்போதும் அவங்க பேரில் நான் வெத்தலை போட்டு பார்ப்பேன், மை போட்டு. எதனால அப்படி கஷ்டம் அவங்களுக்கு? சில பேர் கிரகங்கள்னால இருக்கா, இல்லை இந்த தொழில் முடக்கமாக இருக்கா என்னன்னு சொல்லி நம்மளை பார்க்கும்போதும் கண்டுபிடிச்சிடலாம்.
சரி.
கண்டுபிடிச்சிட்டு அவருக்கு தொழில் ஓட்டம் நல்லா இருக்கிற மாதிரி, சேல் ஆகிற மாதிரி, அவர் பிஸ்னஸ் மறுபடி நல்லா பிக்கப் ஆகிற மாதிரி பண்ணிடலாம்.
சரி.
அதுக்கு உண்டான மூலிகை இருக்குது, அது செஞ்சிடலாம். பயப்பட அவசியமே கிடையாது.
நேர்ல வரக்கூடியவங்களுக்கு அவங்கள பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி பண்ணி தருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து கேட்டாச்சுன்னா அப்படிப்பட்டவங்களுக்கு தைரியமாக நான் பண்ணி தருவேன்.
ம். சரி.
அந்த சக்தி நம்ம கிட்ட இருக்கே, கட்டாயமாக வர சொல்லலாம்.
ஓகே. இப்ப அதே போல வந்து வீடுகள்லயே இல்ல நாங்க தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல நம்ம ஆஃபீஸ்ல எல்லாம் வந்து இந்த பொருட்கள் கட்டாயம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தொழில் நல்லபடியா இருக்கும்னா என்ன விஷயம் பண்ணலாம்?
இப்போது தொழில் வந்து ஆள் வருவான், ஆனால் நம்ம கடைக்கு வர்ற மாதிரி வந்து பக்கத்து கடைக்கு போவான், நம்ம கடைக்கு வர மாட்டான். அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க, குருஜி நம்ம கிட்ட வராங்க, ஆனால் நம்ம பக்கத்து கடைக்கு வந்து போகிறாங்க, நம்ம கடைக்கு அந்த அந்த கடையோட ஒரு 5 காசு கம்மியாக தான் நான் விற்கிறேன், ஆனால் அதோட அதிகமான பொருளும் நேர்மையான பொருளும் நிறைய பொருளும் நான் விற்கிறேன், இருந்தாலும் ஆள் வர மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி வருவான். அது என்னன்னா அது முடக்கம், கடை தொழில் முடக்கம்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சில திருஷ்டி, கண் திருஷ்டம் சொல்லுவாங்க இல்லை, அந்த கண்ணு திருஷ்டினால தான் அப்படி ஆகும்.
சரி.
நான் ஒரு வருஷம் பேட்டரி மாற்றிக்கலாம்.
தொழில் முன்னேற்றம் அடையிறதுக்கு என்ன பொருட்கள் வச்சோம் அப்படின்னா வீடுகள்லயோ நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கடைகள்ல வைக்கும்போது முன்னேற்றம் ஏற்படும்?
அம்மா, தொழில் இப்போ நான் சொல்லியாச்சு இல்லை, தொழில் நல்லா ஓடும். ஆனால் ஓடி நல்லா நல்லா பிக்கப் ஆகிற தொழிலும் உடனே அப்படியே டவுன் ஆகும். டவுன் ஆகி ஆளு மக்கள் போகிறது இல்லாமல் தொழில் ஓட முடியாமல் ஒரு நாளைக்கு 20,000 30,000 40,000 ஓடுற தொழில் கூட ஒரு 1000 ரூபாய் கூட ஓடாது. அப்படி ஆகுது சுவாமி. பக்கத்து கடைக்கு போகிறாங்க, நம்ம கடைக்கு வர மாட்டேங்கிறாங்க. ஆளு எவ்வளவோ பேர் வராங்க, அப்படி டவுன் ஆகி போய்கிட்டு இருக்கு. என்ன சுவாமின்னு சொல்லி நம்மக்கிட்ட வருவான். அது வந்து கண் திருஷ்டி சொல்லுவான். கண் திருஷ்டி, நரப்பிரயோகம், அது வந்து முடக்கம், தொழில் முடக்கம்னு சொல்லி சில கிரகங்கள் வந்து அப்படி அமைஞ்சிடும்.
ஓகே.
அதனால அவருக்கு ஒட்டுக்க நல்லா இருக்காது. அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்தாச்சுன்னா அதை நான் எடுப்பேன். அதை நான் எடுத்துகிட்டு மறுபடியும் பிக்கப் ஆகிற மாதிரிக்கா அவங்க தொழில் நல்லா பிக்கப் ஆகிற மாதிரி நல்லா வசியமாக இருக்கிற மாதிரிக்கா சில மூலிகள் இருக்கும் நம்மக்கிட்ட.
சரி. ம்.
வசீகரணா சஞ்சீவிகள் அதை வச்சு முன்னாடி கட்டணும்.
ம்.
முன்னாடி கொள்ள மந்திரிச்சு கட்டி முன்னாடி கட்டியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓடும். அந்த மாதிரி எப்படிப்பட்ட தொழில் ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்தால் நான் செஞ்சு தரேன்.
சரி. இப்ப தொழில் பிரச்சனைக்கு சிறப்பா சொல்லிட்டீங்க. அதே போல இப்ப நிறைய இடங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள வந்துட்டு பிரச்சனைகள் ஏற்படுது. கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்துட்டு என்ன காரணத்தினால அப்படி ஏதாவது கோளாறுகள் இருக்குமாங்க?
ஆமாம், இப்போ நீ சொல்கிறது கரெக்டு தான். கணவன் மனைவி பிரச்சனை வந்து 100ல் 80% இப்படி தான் அதிகம். எல்லாருமே நல்லா இருந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை வந்த உடனே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமை இருக்காது. ஒத்துமை இருக்காது. என்ன பிரச்சனை? சுவாமி நம்ம வீட்டுக்காரி ஏரியா பொண்ணோட சுற்றுறாரு, ஏரியா பொண்ணு கூட பேசுகிறாரு, நம்மளும் சரியாக கவனிக்க மாட்டார், கண்டிக்க மாட்டார், செலவுக்கு காசு கொடுக்கறதில்ல, டயத்துக்கு வீட்டுக்கு வர்றதில்லை, நம்ம பேச்சு கேட்கறதில்லை, இப்படி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. புரியுதாம்மா? நம்மக்கிட்ட வரவாங்க வந்துட்டு சுவாமி நம்ம கணவர் ரொம்ப நல்ல ஒரு சுவாமி, நான் இல்லாமல் 5 நிமிஷம் இருக்க மாட்டார். அப்படிப்பட்டவரும் ఇప్పుడు ஒரு மாதத்துக்கு ஒரு ரூபா கூட வர வீட்டுக்கு வர மாட்டேங்கல. ஏரே பொண்ணோடு இருக்கிறாரு, ஏரே பொண்ணு கூட சுற்றுறாரு, நம்ம பேச்சு சேர்க்கறதில்ல, குழந்தை சரியாக பார்க்கறதில்ல, என்ன சுவாமி இப்படி ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து சில பேர் வசியம் பண்ணுவாங்க. ஏது அவருக்கு இந்த பொண்டாட்டிக்கிட்ட போகாமல் இவங்க பேச்சு கேட்காம வசியம் பண்ணுவான். அந்த வசியம் பண்ண உடனே அந்த பொண்ணு கூடவே சுற்றுவார். இந்த வீட்டுக்காரம்மா பார்த்தா பிடிக்காது, குழந்தை பார்த்தா பிடிக்காது. 24 மணி நேரம் அவர் மனசுல அதே ஓடும். எது அந்த பொண்ணு நிலவும், அவங்க கூட இருக்கணும், இங்கே இது இங்கே இருக்கக்கூடாது ஆனால் ஆலோசனை வரும். அந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்தாச்சுன்னா மாற்றிடலாம்.
ஓகே. இப்ப
மாற்றிட்டு சம்சாரம் குடும்பம் நல்லா இருந்துட்டு குழந்தைங்க நல்லா பார்த்துட்டு ஏறி தப்பான ரூட்டில் போகாமல் நல்லா இருக்கிற மாதிரி நான் பண்ணுறேன். சில பேர் வந்து ஆம்பளைகள் சொல்லுவாங்க, ஆம்பளைங்கள் நம்ம சம்சாரம் சுவாமி, நம்ம பொண்டாட்டி நம்மளை பார்த்தா மதிக்க மாட்டேங்குது, இது முன்னாடி ரொம்ப நல்லா இருக்குது சுவாமி, இப்போ என்ன ஆச்சு தெரியல, சரியாக பேச்சு கேட்கறதில்ல, குழந்தை சரியாக கவனிக்கிறது இல்லை, நான் எது சொன்னாலும் கோபம், என்னை பார்த்தா தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு சுவாமி அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆள் கூட நம்மக்கிட்ட வந்தால் அதையும் நான் சரி பண்ணி கொடுக்குறேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
இதே போல வந்து லவ்வர்ஸ்குள்ளேயும் பிரச்சனைகள் ஏற்படுது. நம்ம இவ்வளோ நாளா ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க, அதுக்கப்புறமா வேற பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாங்க, வேற பையனை கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்,
அது முன்கூட்டியே வந்து அதையும் சரி பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக. இப்போ நீ சொல்கிறது ரைட்டு தான். இப்போ நிறைய பேர் சிறு வயசுக்காரங்க பூராவே படிக்கும் போதெல்லாம் லவ் பண்ணுறது, ரெண்டு பேரும் நல்லா டீப்பாக இருக்கிறது, காதலிச்சு கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சி பெரியவங்க கிட்ட சொன்னால் அவங்க அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க ஒத்துக்கலன்னு சொல்லி இவர் தனியாக இன்னொரு கல்யாணம் பண்ணுவோம். அப்போ இவர் என்ன பண்ணுவார்? சுவாமி அந்த பொண்ணு இல்லைன்னா நான் ஒத்துக்க இருக்க முடியாது, என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த பொண்ணு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வருவான். அது தப்பு இல்லையா? ஓ, எவ்வளோ இருந்தாலும் பெரியவங்க இருப்பத்தோடு கற்றுக்கணும்.
ம்.
கற்றுக்கிட்டா சந்தோஷம். அம்மா அப்பாவுக்கு விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணை கட்டிக்கிட்டா அவங்களும் வருத்தப்படுவாங்க. அது வேண்டாம். அந்த மாதிரி நம்ம கிட்ட வந்தால் நான் செய்ய மாட்டேன்.
ம்.
நியாயம் இருந்தால், இவர் பக்கம் நியாயம் இருந்தால் நான் செய்வேன்.
சரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக செஞ்சு அந்த பொண்ணு இவருக்கு வர மாதிரி இருக்கா நம்மக்கிட்ட சக்தி இருக்கு. ஆனால் தப்பான ரூட்டில் செய்யக்கூடாது. அது எனக்கு ரொம்ப தப்பு.
ம்.
புரியுதாம்மா?
ஓகே.
நியாயமாக இருந்தால் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப நிறைய இடங்கள்ல வந்து குழந்தை பிரச்சனை இருக்கு, குழந்தை இன்மை இருக்கு, அதே போல பிறக்கக்கூடிய குழந்தைகளுமே வந்து சரியா வந்து வளர்ச்சி இல்லாம இருக்கு, அப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா? அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் இங்க இருக்கா?
கண்டிப்பாக குழந்தை வந்து பிறந்த குழந்தைகளுக்கு மூல வறட்சிகள் சரியில்லாமல் உடம்புக்குள்ள கோளாறு. ஆனால் அது உடம்புல ப்ராப்ளமாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. நோயினால் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. நோய் இல்லாமல் கிரகங்கள் இருக்கும். சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கிரகங்கள், அந்த கிரகங்களை பிடிச்சா பால் குடிக்க மாட்டான், அளந்துக்கிட்டே இருப்பான், நைட்டு தூக்கத்தில் எந்திரிப்பான், அம்மா பேச்சு அப்பா பேச்சு கேட்க மாட்டான், 24 மணி நேரம் ஸ்கூலுக்கு போக மாட்டான், அலைஞ்சிக்கிட்டு இருப்பார், காய்ச்சல் அடிக்கடிக்கு காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஆளை கூட்டு வந்தாச்சுன்னா உடனே சரி பண்ணுறேன். நம்மக்கிட்ட தாயத்து இருக்கும். அந்த தாயத்தில் வந்து அவர் பேர் எழுதி அந்த கிரகங்கள் என்ன கிரகங்கள் கண்டுபிடிச்சி அதை எழுதி அவர் உடம்புல போட்டாச்சுன்னா, கழுத்தில் போட்டாச்சுன்னா கண்டிப்பாக சரியாயிடும்.
சரி, சரி பண்ணிடுவாங்க.
எப்படிப்பட்ட குழந்தை கூட சரியாயிடும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா சில பேருக்கு குடும்பத்தில் பணம் தங்காது, பணம் தங்காமல் கஷ்டப்படுறாங்க. சுவாமி காசு பணம் தங்க மாட்டேங்குது, எவ்வளோ வந்தாலும் அப்படியே செலவாகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆள் வந்து வீட்டுக்குள்ளே அந்த அம்மா என்ன பண்ணணும்னா சுவாமியை கும்பிடணும். சுவாமினா அவங்களுக்கு எந்த சுவாமியில கும்பிடலாம், நான் சொல்ல சாமியில கும்பிடணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அவங்க இருப்போம், குலதெய்வமாக இருக்கலாம், எந்த தெய்வமாக இருந்தாலும் கூட 3 கலர் விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், 3 கலர் எண்ணெய் கொண்டு வந்து வெள்ளிக்கிழமை வந்து குளிச்சு தலை குளிச்சுட்டு அந்த வீட்டுக்குள்ளே தனியாக கோயில் வைக்கக்கூடாது.
சரி. ஆ.
வீட்டுக்குள்ளே சுவாமி படத்தை கிட்ட வச்சு கும்பிடக்கூடாது.
ம்.
சுவாமி படம் இல்லாமல் தனியான ஒரு இடத்துல அம்பாலை வச்சு அந்த கும்பிட்ட தெய்வம் அம்பாலை வச்சு விளக்கு ஏற்றணும்.
ம்.
3 நேரம் ஏற்றணும். ராத்திரி டைமில், காலையிலோ விடிக்காலையிலோ விடியதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி, ராத்திரி டைமில் 6 மணிக்கு ஒரு வாட்டி வைக்கிறோம். அப்படி டெய்லி 2 வாட்டி விளக்க வச்சு மஞ்சளுக்குள்ள மஞ்சளோட பொம்மை செய்யணும்.
ஆ.
இது கணபதி மஞ்சள் வச்சு பொம்மை வச்சு அந்த பொம்மை மேலே டெய்லி மந்திரிச்சு அந்த சுவாமியை நினச்சிக்கிட்டு குங்குமம் போடணும்.
சரி. குங்குமம் போடணும்.
குங்குமம் போட்டு அந்த துர்காதி எதையோ ஒரு தேவியை நினச்சி ஒரு அந்த குங்குமம் 101 வாட்டி போடணும்.
ம்.
101 வாட்டி அந்த கௌரம்மா மேலே போட்டு நமஸ்காரம் பண்ணியாச்சுன்னா வீட்டுக்குள்ள பணப்பிரச்சனை போயிடும்.
ஓ!
பணப்பிரச்சனை போயிடும். மனைவி கணவனுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக தீரும்.
சரியாயிடும்.
கண்டிப்பாக தீரும். அவங்க நல்லா ஆயிடுவாங்க.
ம்.
புரியுதா தாய்?
சரி.
அது அவங்க வீட்டுக்குள்ளே செய்யலாம். கண்டிப்பாக செய்யலாம்.
வீட்டுக்குள்ளேயே செய்யலாம். சாமி படத்தான தனியா வச்சு செய்யணும்.
ஆமாம், தனியாக வச்சு அந்த படத்துக்குள்ளே இல்லாமல் தனியாக ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு கட்டை மாதிரி போட்டு சிகப்பு துணி போட்டு அது மேலே செய்யணும். அப்படி செஞ்சாச்சுன்னா ஒரு 9 நாள், 11 நாள், 8 நாள், 9 நாள் அப்படி செஞ்சால் கண்டிப்பாக அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
சரி.
நல்லா இருப்பாங்க.
சரி.
அப்படி இருக்கும்.
இப்போ குழந்தை பிரச்சனை, குழந்தை இல்லாம இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அப்ப குழந்தையின்மைக்காகவும் இங்க வந்ததுன்னா தீர்வு கிடைக்குங்களா?
ஆமாம் தாய், கண்டிப்பாக இப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கூட கல்யாணமாகி 7 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம் ஆகி குழந்தை இல்லை சுவாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்கான்னு சொல்லி நம்மக்கிட்ட நிறைய பேர் வராங்க. நிறைய பேர் வந்தால் அதை வச்சு கூட அதை பார்க்கலாம்.
சரி.
பார்த்தா அந்த அம்மாவுக்கு ஏதாவது ப்ராப்ளமா, அவருக்கு உடம்புல ஏதாவது ப்ராப்ளமா ஆனால் நம்ம பார்த்து கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான மருந்துகள் நம்மக்கிட்ட இருக்குது. மருந்து கொடுக்குறதா அந்த மருந்து இல்லாமல் ஏதாவது தோஷங்கள்னால சில பேருக்கு பிறக்கும் போது தோஷம், கல்யாணத்தில் கூட ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதாவது தோஷம் இருந்தால் அதுக்கு உண்டானதை நம்ம செஞ்சு அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். சில பேருக்கு கல்யாணம் ஆகாது. இப்போ பசங்களை வந்து வயசாகுது, 30 வயசு, எவ்வளோ பார்த்தா வராங்க, பார்க்குறாங்க, அப்படியே போகிறாங்க.
ம்.
என்னாச்சு தெரியல சுவாமி, நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ண முடியல, 30 வயசாக போகுது, இவங்க கூட சின்ன வயசுக்காரங்களாம் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றிருக்காங்க, நம்மளால முடியல, என்னாச்சு சுவாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அக்கம் பக்கம் கேட்குறவங்கெல்லாம் என்ன உங்கள் பையனுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணலையா, உங்கள் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணலையா ஆனால் கேட்குறாங்க, பதில் சொல்ல முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நம்மக்கிட்ட வருவாங்க.
ம்.
அது பார்க்குறேன் நான். பார்த்துட்டு அவங்களுக்குள்ள எல்லாம் கோளாறு இருக்கா அதை பார்த்துட்டு அந்த துர்கா தேவிக்கு வச்சு ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணியாச்சுன்னா கண்டிப்பாக 11 நாள், 31 நாள், 48 நாளுக்குள்ள நடக்கும்.
நடக்கும். சிறப்பு.
100க்கு 100% கண்டிப்பாக நடக்கும் தாய், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
அப்படி ப்ராப்ளம் உள்ளவங்க தான் நமக்கு நேரடியாக வரலாம். ஆனால் நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து பேசுகிறாங்க.
சரி. ஆ.
வெளிநாடு Malaysia, Singapore, Hong Kong, Australia, London, இந்த அமெரிக்கா, அங்கேருந்து நம்ம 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 நாட்டுக்காரங்க பூரா அங்கே இருக்காங்க.
ம். சரி. ஆ.
மலேசியா நிறைய பேர், சிங்கப்பூரில் நிறைய பேர் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, ஷிலோனில் இருக்காங்க, ஸ்ரீலங்காவில், அப்புறம் மலேசியாவில் இருக்காங்க.
ம்.
அவங்க பூரா அங்கே வேலை செய்கிறவங்க, அங்கே செட்டில் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
கஷ்டப்படுறாங்க, தொழில் ஓடலை, குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் எது நினச்சாலும் நிற்க மாட்டேங்குது, காசு பணம் தங்க மாட்டேங்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுமை கிடையாது, ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் கேட்கறது இல்லை, ஒன்று நினச்சா ஒன்று, ஒன்று நினச்சா ஒன்று, ப்ராப்ளம் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
என்ன சுவாமி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பணம் தங்கலை, ஒரு ஈடு கட்டலாம்னு நினச்சா கட்ட முடியல, வீட்டில் எல்லாமே தடங்கல் ஆகுது. ஒரு பேச்சு ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் கேட்கறது இல்லை. நம்ம நல்லதாக சொன்னாலும் அடுத்தவங்களுக்கு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. நமக்குள்ள நமக்கு சண்டை வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுவாங்க. அப்படி யாராக இருந்தாலும் நம்ம நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்கள்.
ம்.
நம்ம நம்பருக்கு கால் பண்ணி குருஜி கிட்ட பேசியாச்சுன்னா அது எப்படிப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் நான் பவுனில் அவங்க ஃபோட்டோ அனுப்பணும்.
சரி. ம்.
அவங்க ஃபோட்டோ டேட் ஆஃப் பர்த்து நமக்கு அனுப்பியாச்சுன்னா அதை வச்சு அது எப்படிப்பட்ட பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும், பணப்பிரச்சனையாக இருந்தாலும், வீட்டு பிரச்சனையாக இருந்தாலும், சூன்யமாக இருந்தாலும், கண் திருஷ்டியாக இருந்தாலும், தொழில் ஓட்டமாக இருந்தாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும் கூட நேரடியாக அம்மாவை பார்த்துட்டு துர்காதேவி துணையால் அந்த மீனாட்சி ஆசீர்வாதத்தினால அது எது எப்படிப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் நான் சரி பண்ணி கொடுத்துருவேன்.
சரி.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா தாய்?
சரி, சரி.
அதனால் எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணியாச்சுன்னா நான் சரி பண்ணி கொடுத்துருவேன்.
சரிங்க. இப்ப நீங்க வந்து ஆதிவாசி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்ப காடுகளுக்குள்ளேயே இருந்தீங்கங்கும்போது நிறைய மூலிகைகள் எல்லாமே இருந்திருக்கும் இல்லையா? இப்ப உங்ககிட்ட மூலிகைகள்லாம் இருக்கா? என்னென்ன மூலிகைகள் இருக்கு? என்னென்ன வியாதிகளுக்கெல்லாம் நீங்க அத குடுக்குறீங்க?
அம்மா, நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஜோதிடம் எப்படியோ வைத்தியம் அப்படிதான்.
சரி.
எனக்கு வைத்தியம் நல்லா தெரியும்.
ம்.
ஏன்னா வைத்தியத்தில் வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு நான் பார்த்தேன். பெரிய பெரிய ஆள், பெரிய பெரிய அரசியல்வாதி, பெரிய பெரிய ஆஃபீஸரோ, பெரிய பெரிய ஆளு கூட மதுரையிலோ சென்னையிலோ எத்தனை பேருக்கு நான் வைத்தியம் பார்த்துருக்கேன். வைத்தியம் வந்து நாடி முறை, நாடி பார்க்கணும்.
ம்.
நாடி வந்து 5 விதமான நாடி இருக்கும்.
ம்.
காலையிலோ எதுவுமே சாப்பிடாம எரு வயிற்றுல பார்க்குற நாடி வேறு, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி பார்க்குற நாடி வேறு. அந்த நாடி பார்த்த உடனே அந்த நோயை நான் கண்டுபிடிப்பேன். நோயை நான் கண்டுபிடிச்சி அது எப்படிப்பட்ட நோயாக இருந்தால் மூட்டு வலி, தலைவலி, ஒத்த தலைவலி, சளி, ஜலதோஷம், குழந்தை இல்லாதவங்களுக்கு ஆண்மை கோளாறு, நரம்பு தளர்ச்சி, பக்கவாதம், புரியுதாம்மா, மூட்டு வலி, சுகரு, ஆஸ்மா, அலர்ஜி, தும்மல், அரிப்பு, அப்படிப்பட்ட நோய்கள் எத்தனை பேருக்கு இருக்கு.
ம்.
இப்போ அதிகமாக மூட்டு வலி, நடக்க முடியாது, மூட்டு எலும்பு தேய்மானம், எலும்பு தேஞ்சிச்சு சுவாமி, படியேற முடியல, நடக்க முடியல ஆனால் கஷ்டப்படுறவங்க.
ம்.
இப்போ சுகர் அதிகம், இனிப்பு நீர் எல்லாத்துக்கும் சுகர் தான்.
சரி.
ஒரு 100 வருஷம் 50 வருஷம் முன்னாடி சுகரே கிடையாது. இப்போ எல்லாத்துக்கும் இனிப்பு நீரும் சுகர் கூட. எப்படிப்பட்ட சுகராக இருந்தாலும் கூட நம்மக்கிட்ட மருந்து உண்டு. மூலிகை சாறு, மூலிகை கஷாயம், லேகியம், டானிக்கு, மாத்திரா, பொடிகள் நானாக தயார் பண்ணுறேன்.
ம். ஓ!
நம்ம டீம் இருக்கு, நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்க ஒரு 18 பேர் இருக்காங்க.
இப்ப நீரிழிவு நோய்க்கு தனியா இருக்கு.
அவங்க நம்மளா தயார் பண்ணி நம்ம டீம் இருக்கு. மூலிகை பற்றி ஒரு டீம் இருக்குது.
ம்.
அந்த மூலிகை தயார் பண்ணி நம்மளா கரெக்டாக தயார் பண்ணி மாத்திராக்கி கஷாயம் லேகியம் கொடுத்தாச்சுன்னா அது நாள்பட்ட நோய்.
ம்.
அது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் கூட ஒரு மண்டலம் 1.5 மண்டலத்தில் சரி பண்ணி கொடுத்துடலாம். அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும், மூட்டு வலியாக இருந்தாலும், நரம்பு கோளாறு இருந்தாலும், ஆண்மை கோளாறுனால நிறைய பேருக்கு குழந்தை பிறக்காது.
சரி.
குழந்தை பிறக்காமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம்.
பெண்களுக்கு வந்து வெள்ளப்படுதல் கூட, அந்த வெள்ளப்படுதல்னால ரெட்டு டேட்டு கூட போகும், இல்லை குறைய போகும். 3 மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கா டேட்டு வரும். அதனால குழந்தை பாக்கியம் கம்மி.
வராது. அந்த மாதிரி ஆளுக்கிட்ட நம்மக்கிட்ட வந்தால் மாதம் மாதம் கரெக்டாக டேட் ஆகிற மாதிரி வெள்ளப்படுதல் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிட்டு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிற மாதிரிங்க நம்மக்கிட்ட மறந்த உண்டு தாய். எப்படிப்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் குருஜிக்கு ஃபோன் பண்ணிட்டு நம்மக்கிட்ட நாடி காமிச்சாச்சுன்னா அந்த பிரச்சனை நான் சரி பண்ணி கொடுத்துருவேன்.
இப்போ குருஜி அவர்களை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக என்கிட்ட மூலிகைகள் மூலியமா தீர்வு இருக்கு. அதே போல குடும்பங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதை நிவர்த்தி செய்யவும் நான் வெற்றில மை போட்டும் நேரடியாக வரக்கூடியவங்களை அவங்கள வந்துட்டு வெற்றில மை வச்சே வந்து நான் கணிச்சுமே வந்து எல்லாருக்கும் பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதாக தான் இருக்கும்னு நாங்கள் நம்புறோம். நீங்களும் வந்து குருஜியை காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய தகவல்கள் இன்னைக்கு என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்க.
வணக்கம்.